சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாளவியா யோகம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றான சுக்கிரனால் ஏற்படக்கூடிய மாளவியா யோகம் அப்படின்னா என்ன? ஸோ இந்த மாளவியா யோகத்தால் ஒரு ஜாதகருக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நவகிரகங்களில் இரண்டாவது சுபர், லௌகீக வாழ்க்கைக்கு வித்தானவர் அப்படின்றவர் இந்த சுக்கிரன் தான். ஒருவருக்கு காதல், காமம், இசை, கலைத்துறைகளில் ஆர்வம், நல்ல சுகபோகமான சொகுசான வாழ்க்கை வேணும் அப்படின்னா அந்த சுக்கிரன் வலுவாக இருந்தால் தான் இதெல்லாமே செய்ய முடியும். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு 1, 4, 7, 10 இந்த 4 கேந்திரங்களில் இருந்து அந்த சுக்கிரன் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருக்க வேண்டும். 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்குமே இந்த யோகம் அப்படின்றது வரும். பஞ்சமகா புருஷ யோகங்களில் 5 யோகம் இருக்குது. மற்ற 4 கிரகங்களால் ஏற்படக்கூடிய யோகம் அப்படின்றது குறிப்பிட்ட லக்னத்திற்கு மட்டும்தான் பலனளிக்கும். ஆனால் இந்த சுக்கிரனால் வரக்கூடிய அந்த மாளவியா யோகம் அப்படின்றது மட்டும்தான் 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் யோகத்தை அளிக்கக்கூடியது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய லக்னத்திலிருந்து 1, 4, 7, 10 என்ற கேந்திரஸ்தானங்களில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறணும். இதுதான் இந்த மாளவியா யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆட்சி வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபம், துலாம் இது ரெண்டுமே சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. மீன வீடு அப்படின்றது சுக்கிரனுடைய உச்சபலம் பெறக்கூடிய வீடு. பொதுவாகவே எந்த ஒரு யோகம் வேலை செய்யணும் அப்படின்னாலுமே அந்த கிரகத்தினுடைய திசை வந்துட்டா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அப்போ அந்த சுக்கிர திசை அப்படின்றது ஒரு ஜாதகருக்கு வாழ்க்கையில நல்ல விஷயங்களை, அதாவது வாழ்க்கையில முன்னேறக்கூடிய அந்த வயதுல வரக்குள்ள மிக மிக சிறப்பான ஒரு வேலை அப்படின்றத செய்யும். சுக்கிரன் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு களத்திரக்காரகன். ஆண்களுக்கு 30லேருந்து 50 வயது வரைக்கும் இந்த சுக்கிரன் நல்லா பலம் பெற்று திசை நடக்கக்குள்ள மிக சிறப்பான வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகளை செய்கிறது, நல்ல ஆடம்பரமான வீடு, சொகுசு கார், பங்களா, நல்ல மனைவி, மனைவியின் மூலம் செல்வாக்கு, மனைவியின் மூலம் ஒரு சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கிறது. ஸோ இவர்களே தொழிலில் முன்னேற்றம் அடைகிறது, நல்ல உயர்வான ஒரு வேலை கிடைக்கிறது, அந்த மாதிரி சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை இந்த சுக்கிரன் செய்வார். சுக்கிரன் இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4ஆம் இடத்துலையும் திக்பலம் அடையக்கூடிய ஒரு கிரகம்தான். ஒருத்தர் நிறைய சொத்துக்கள் வச்சுருந்தாலும் சரி, கை நிறைய பணம் வச்சுருந்தாலும் சரி, இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிர திசை வரணும். அதே மாதிரி சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அந்த விஷயங்கள் எல்லாமே அனுபவிக்க முடியும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா வம்ச விருத்தியாக இருக்கட்டும், ஒரு தாம்பத்திய சுகமாக இருக்கட்டும், மனைவியின் மூலம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும். ஒரு ஆணை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. ஸோ பெண்களுக்குமே சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப முக்கியம். சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்களை பார்க்கக்கூடிய ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதுவும் இந்த மாளவியா யோகம் எல்லாமே இருந்துட்டால் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்ல வைராக்கியத்தோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறது. யோசித்து கரெக்டாக ஒரு தெளிவான முடிவெடுத்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி நல்லா சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான். சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா நடிகர் நடிகையிலேருந்து அத்தனை விஷயங்களுமே சுக்கிரன் உள்ளடக்கியதான். அப்போது கலைத்துறைகளில் இசை, நடனம், ஒரு பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறது, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சு நடத்துறது, விற்பனை செய்கிற இடத்துல பத்திரிகை துறை, கூல்ட்ரிங்க்ஸு, அதே மாதிரி மீடியாவில் இருக்கிறதுக்கு, ஹோட்டல்னால் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆடம்பரமான ஹோட்டல், இப்போ 5 star hotel, 7 star, 3 star, so இதெல்லாமே வந்து சுக்கிரனுடைய அம்சம். இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த மாளவியா யோகம் வந்து தரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த யோகம் இருந்து 30 வயசெல்லாம் நடக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் இந்த தொழில்களை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா, இப்போ 4ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன், 10ல் இருக்க சுக்கிரன்னா இந்த தொழில்களை தேர்ந்தெடுக்கக்குள்ள நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுக்கிர திசை அப்படின்றது 20 வருடம், கிரகங்கள்லேயே 20 வருடத்தை கொண்டது சுக்கிரன் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி 19 வருடம் திசை நடத்துவார். அப்போ 20 வருட சுக்கிர மகா திசை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்பை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை அளிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த மாளவியா யோகம் அப்படின்றது. சுக்கிரனால இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது, இதெல்லாமே ஓகே தான். பட் ஆனால் இந்த சுக்கிரன் உச்சமாகக்குள்ள, ஆட்சியாகக்குள்ள சில நெகட்டிவான ஒரு விஷயங்களையும் தருவார். அது என்ன, அதுலேருந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காதல், காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய கிரகம்தான். பெண் குழந்தை இருக்காங்க, அவங்களுக்கு இந்த யோகம் இருக்குது, ஆணாக இருந்தாலும் சரி. அப்போது ஒரு சின்ன வயசுலேயே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் போகிற ஸ்டேஜெல்லாம். ஸோ அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, காலேஜ் போகிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய கண்காணிப்புலேயே அந்த குழந்தையை வச்சுருக்கணும். ஸோ நல்லா ஃப்ரீயாக பேசணும் அவங்கக்கிட்ட, இதெல்லாமே பண்ணணும். ஏன்னா இளம் வயதிலேயே ஒரு காதல் ஏற்படுறது, இளம் வயதிலேயே ஒரு மோகம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த யோகத்தில் இருக்குது. இதையும் வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். அனைவருக்கும் நன்றி.